காய்ஸ், பண்ணையாடி பரிசல் துறையிலிருந்து இப்போ நாகமரை பரிசல் துறையை நோக்கி போட்டு போயிட்டு இருக்கு. மேட்டூர் அணை 120 அடி எட்டி இருக்கிறதால இப்போ வந்து நாகமரை பரிசல் துறையெல்லாம் பாத்தீங்கன்னா கடல் போல காட்சி அளிக்குதுங்க. உண்மையாவே இது கடல் போல இல்ல, கடலே தான். நீங்க தருமபுரியில இருந்தாலோ இல்ல தருமபுரியை சுத்தி இருந்தாலோ இந்த இடத்த வந்து லைஃப்ல ஒரு டைம்னா உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட விசிட் பண்ணிட்டு போங்க. கண்டிப்பா சூப்பரா இருக்கும். ஒரு ஆளுக்கு வந்து இந்த கரையில இருந்து அந்த கரைக்கு போறதுக்கு 20 ரூபா வாங்குறாங்க. பைக்குக்கு வந்து 40 ரூபா வாங்குறாங்க. இப்போ பாத்தீங்கன்னா தெரியும், இதுதாங்க பைக்கை ஏத்திட்டு போற போட்டு. பிளஸ் இதுலயே வந்து ஆளுங்களும் வச்சுக்கிறாங்க. உண்மையாவே வார்த்தையால விவரிக்க முடியாதுங்க. இந்த நாகமரையோட அழகு அவ்வளவு அழகா இருக்கும். இந்த போட்டிங்க பாருங்க, இதுதான் நம்மளை இழுத்துட்டு போறது. இவர்தான் நம்ம போட் ஆபரேட்டரு. காய்ஸ், உண்மையாவே கடல்ல போற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீலிங்கை கொடுக்கும். நீங்க இந்த இடத்த விசிட் பண்றதுக்கு இதுதான் சரியான நேரம். ஏன்னா மேட்டூர் அணை முழு கொள்ளளவு எட்டி இருக்கிறதால இப்போ வந்து கடல் போல காட்சி அளிக்குது. முக்கியமா காலை நேரத்துல இருந்தீங்கன்னா உங்களுக்கு போட்டோ எடுக்கிறதுக்கும் இந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கும் சூப்பரா இருக்கும். ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட வந்து விசிட் பண்ணலாங்க இந்த இடத்த. அங்கேயே மீன் குழம்பு சாப்பாடெல்லாம் இருக்கு. நீங்க வந்து இங்க குளிச்சாலும் குளிக்கலாம், இல்லைன்னா அங்க வந்து குட்டியான போட்டிங் கூட்டிட்டு போவாங்க சின்னதா. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 50 ரூபாய் இல்லைன்னா 100 ரூபாய் வாங்குவாங்க. அது ஒன்றும் அவ்வளோ பெருசா இருக்காது. பட் உங்க மனசுக்கு ஒரு சின்ன சந்தோஷத்தை கொடுக்கும். இது வந்து உங்க மனசுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்குங்க இந்த போட்டிங்ல போறது. வியூ எல்லாம் பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். மீண்டும் மீண்டும் சொல்றேன், உண்மையாவே உங்களுக்கு ஆத்துல போற மாதிரி இருக்காதுங்க, கடல்ல போற மாதிரி தான் இருக்கும்.